ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான். அதாவது சில பகுதிகள் இந்த பகுதி வரும், இந்த பகுதி வரும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்போம். அது மாதிரி தான் இந்த முறை என்னன்னா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு பகுதியாக இருக்குது இந்த ஐரோப்பியர் காலம். ஐரோப்பியர் காலம் வந்துருமோ வந்துருமோ அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க எல்லாருமே. ஆகவே அப்படிப்பட்ட சில பகுதிகளை சம்டைம் நம்ம என்ன செய்வோம்னு கேட்டால் சில வேலைகளில் படிக்காமல் அப்படியே விட்டுருவோம். இது ஆகவே இந்த மாதிரியான டைமில் என்ன செய்வோம்னு கேட்டால் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் படிக்காமல் விட்டுட்டு போனால் சில வேலைகளில் இந்த பகுதி வந்துருச்சுன்னு வைங்களேன், எப்படி நாங்கள் எக்ஸாமுக்கு அதாவது விடையளிப்பது, அந்த வினாக்களுக்கு எப்படி விடையளிப்பது என்று தடுமாறுவோம். அந்த தடுமாற்றம்லாம் கடைசி நேரத்தில் இருக்கவே கூடாது. நாங்கள் எதையுமே விட்டு வைக்கக்கூடாது. ஆகவே எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஐரோப்பியர் காலம், அதாவது ஐரோப்பியர் காலம் இந்த முறை வந்துருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பகுதியில் வரக்கூடிய ஒவ்வொரு வினாக்களையும் அந்த வினாக்களுக்கான விடை குறிப்புகள் அதற்கான விளக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஆகவே இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டால் அதுதான் என்னன்னா, இந்த ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் மொழி புத்துணர்ச்சி பெற்றமைக்கான காரணங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு வினா வந்துருச்சுன்னு வைங்களேன். இந்த வினாவுக்கு எப்படி விடையளிப்பது? ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் மொழி புத்துணர்ச்சி பெறுது, அது புத்துணர்ச்சி பெற்றதுக்கான பிரதான காரணமாக நீங்கள் என்னத்தை குறிப்பிடுவீங்க அப்படின்னு ஒரு வினா வருது. இப்படி ஒரு வினா வரையில் அந்த வினாவை நாங்கள் என்னன்னு கேட்டால் இந்த மாதிரியான டைமில் கடைசி நேரத்தில் ஐரோப்பியர் காலத்தில் சில வேளை நாங்கள் சாய்ஸில் விடுவோம் அப்படின்னு போகையில் இது தொடர்பாகவே அடுத்தடுத்த கேள்வி வந்துருச்சுன்னா நாங்கள் என்ன செய்யறதுன்னு அங்கே வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நாங்கள் இவ்வளவு நாள் இலக்கா வச்சுருந்தா ஏ எடுப்போம், எங்களுக்கு நல்ல results வரப்போகுது அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பாக ரெண்டு வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த டைமில் பெரிய ஒரு டிஸ்டர்பாக இருக்கும் எங்களுக்கு, அதாவது விடை அளிக்க. ஆகவே அந்த மாதிரியான நேரத்தை அந்த மாதிரியான டைம்ல இருந்து அப்படியான பதட்டத்திலிருந்து விடுபட முன்னுக்கே நம்ம என்ன செய்வோம், இப்படி இருக்குன்ற இந்த விஷயத்தையும் நாங்கள் படிச்சுட்டு போயிட்டோம்னா எங்களுக்கு நல்லா இருக்குமே. ஆகவே இன்னைக்கு அந்த ஐரோப்பியர் காலம், அந்த ஐரோப்பியர் காலத்தில் ஒவ்வொரு காணொலியில் நான் தனித்தனித்தனியாக உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒவ்வொரு வினாவாக போட்டு அந்த வினாவுக்கு எப்படி விடையளிப்பது என்று நான் ஒவ்வொரு காணொலியாக உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் இந்த ஐரோப்பியர் காலத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு வினா, அதாவது ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் மொழி புத்துணர்ச்சி பெற்றமைக்கான காரணங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு வினா வருது. இந்த வினாவுக்கு எப்படி விடை எழுதுவது அப்படின்னு நாங்கள் பார்ப்போம். ஆகவே இங்கே குறிப்பிடுற ஒவ்வொரு குறிப்புகளையும் வச்சு பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒவ்வொரு குறிப்புக்கும் அப்படியே பந்தி அமைப்பில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது அதற்கான உதாரணங்கள், மேற்கோள், ஆதாரங்கள்லாம் காட்டி காட்டி நீங்கள் என்ன செய்யணும், அந்த பந்தி அமைப்பில் விடைகளை எழுதணும். அப்படி விடை எழுதுகின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அந்த புள்ளிகள், முழுமையான புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல results, நல்ல ரிசால்ட்ஸ்னா ஏ சித்தியை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். சரி, இப்போ நம்ம அந்த வினா எப்படி இருக்கு, அந்த வினாவுக்கு எப்படி விடையளிப்பது போன்ற விடயத்தை பார்த்துட்டு வருவோம். ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் மொழி புத்துணர்ச்சி பெற்றமைக்கான காரணங்களை குறிப்பிடுக. இது தப்பா வினா. சரி, இதற்கான விடை குறிப்பை நான் சொல்றேன், கவனமா எழுதி கொள்ளுங்க. அப்படியே கேட்டு பார்த்து உங்களோட கொப்பியிலையும் நீங்க என்ன செய்யுங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க. திரும்ப மீண்டும் என்ன செய்யுங்க, இந்த விடையை எழுதி பாருங்க, மீண்டும் மீண்டும் பார்த்துட்டே போங்க. சரி, ஐரோப்பியர் காலத்தில் தமிழ் மொழி புத்துணர்ச்சி பெற்றமைக்கான காரணங்களை குறிப்பிடுக.
முதலாவது ஐரோப்பியரின் வருகையும் அவர்தம் செயற்பாடுகளும். அதாவது அவங்களுடைய வருகை, ஐரோப்பியர்கள் வர்றாங்க தானே, அதில் வந்து நாங்கள் கடந்த காணொலியிலே பார்த்தோமே, வீரமாமுனிவர், சீகன் பால்கு ஐயர், யார் எங்களுடைய கால்டுவெல் ஐயர், இப்படியான பெரிய அறிஞர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறாங்க. வந்து மக்களோடு மக்களாக இருந்து நம்மளுடைய tamil மொழியை படித்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இலக்கியத்துறைக்கு உரைநடை துறைக்கெல்லாம் பாரிய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறாங்க. ஆகவே இந்த ஐரோப்பியர் காலத்தில் tamil மொழி புத்துணர்ச்சி பெறுது. இந்த புத்துணர்ச்சி பெற்றதுக்கு பிரதான காரணமாக நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த விஷயத்தை மிக முக்கியமாக நாங்கள் ஃபஸ்ட்டில் என்ன செய்யணும், கொடுத்துடணும். அதாவது ஐரோப்பியர் வர்றாங்க, ஐரோப்பியருடைய வருகை, அவர்களுடைய செயற்பாடு, அந்த செயற்பாடுகள் தொடர்பாக அங்கே காணொலிலாம் நான் ஏற்கனவே பக அதாவது பகிர்ந்திருக்கேன், அந்த காணொலியை பார்த்துக்கொள்ளுங்க. ஐரோப்பியர் வராங்க, அவர்களுடைய செயற்பாடுகள். அந்த ஐரோப்பியரில் மிக முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய ஆக்கள் தான் அந்த வீரமாமுனிவர் போன்றவர்கள். வீரமாமுனிவர் அவர்களுடைய இலக்கிய பணி, தமிழுக்கு அவர் தொண்டாற்றிய விதம், அவர் என்னென்ன பங்களிப்பு செஞ்சிருக்கிறார், அவர் எழுதிய நூல்கள், இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் கட்டாயமாக இந்த முதலாவது குறிப்பில் அந்த பந்தியில் நீங்கள் கொடுக்கணும். அடுத்து tamil மக்களிடையே ஏற்பட்ட புத்தாக்கமும் விழிப்புணர்வும். இவ்வளவு நாள் tamil மக்கள் சாதாரணமாக எங்களுடைய எங்களுடைய இலக்கியங்கள், எங்களுடைய அதாவது ஒரு செய்யுள் சார்ந்த விடயங்களிலே மூழ்கி இருந்த எங்களுடைய அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் முதன்முறையாக இந்த புத்தாக்கம் பெறுகிறார்கள், புதுமையான ஆக்க இலக்கியத்துக்குள் தன்னை நுழைத்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. இந்த விடயத்தையும் போட்டு இதற்கான விடயங்களையும் நீங்கள் என்ன செய்யணும், பந்தி அமைப்பில் எழுதணும். அடுத்து மேல்நாட்டவருடைய மேல்நாட்டு ஐரோப்பியர்கள், அந்த மேல்நாட்டவர்கள் வருகின்றதன் காரணமாக அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய வன்னிமைகள், அவர்களுடைய பண்பாட்டு அம்சங்கள், கலாச்சாரங்கள் போன்ற விடயங்கள் இங்கே எங்களுடைய tamil மக்களிடையே பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றது. அவர்களுடைய படைப்புகள், அவர்கள் சார்ந்த ஆக்க இலக்கியங்கள், அவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட இலக்கியங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு, ஒரு புத்தாக்க தன்மை இவர்களுக்கு ஏற்படுகின்றது. அவர்களுடைய பண்பாட்டினுடைய தாக்கம் இங்கே வருகின்றது. அதன் காரணமாக எமது மக்களும் என்ன செய்கின்றார்கள், அந்த இலக்கியத்தின் பால், அந்த ஆக்க இலக்கியத்தின் பால், அந்த பண்பாட்டின் பால், அந்த கலாச்சார பின்னணியின் பால் என்ன செய்கின்றார்கள், ஈர்க்கப்படுகின்றார்கள். அதன் காரணமாக என்ன செய்கின்றது, புதிய புதிய படைப்புகள், புதிய புதிய ஆக்கங்கள் வெளிவருகின்றது. இப்படி வெளிவருவதன் காரணமாக tamil மொழியானது என்ன செய்கின்றது, புத்துணர்ச்சி பெறுகின்றது என்ற விடயத்தை நீங்கள் சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். அடுத்து மிக முக்கியமான அடிப்படை காரணமாக சொல்லப்படுகின்ற விடயம் தான் என்னன்னு கேட்டால் இந்த அச்சு இயந்திரம். இவ்வளவு நாள் அதாவது ஏட்டிலே கிடந்த அந்த எழுத்துக்கள் எல்லாம் என்ன செய்கின்றது என்று கேட்டால் அச்சு வாகனம் ஏறி அப்படியே மக்கள் மத்தியில் மக்கள் மயப்படுத்தப்படுகின்றது. எல்லோரும் வாசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஏழை எளியவர்கள், அதாவது சாதாரண அடிநிலை மக்கள் கூட வாசிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு விளங்கும் வகையில் உரைநடையின் மூலம் அதாவது இந்த எழுத்துக்கள் எல்லாம் என்ன செய்கின்றது, அச்சு வாகனம் ஏறி மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகள், ஐரோப்பியர் காலத்தில் tamil மொழி புத்துணர்ச்சி பெற்றமைக்கு பிரதான அடிப்படை காரணத்தில் மிக முக்கியமான காரணமாக இந்த அச்சு இயந்திரத்தினுடைய வருகையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும். ஏராளமான துண்டு பிரசுரங்கள்லாம் வெளியிடுகிறார்கள். அது தொடர்பான விளக்கங்கள், அதாவது துண்டு பிரசுரங்கள்லாம் வெளியிடப்படுகிறது. இது மக்கள் மத்தியிலே செல்லுகின்றது. அது மட்டுமல்லாமல் எல்லோரும் வாசித்து அறிகின்றார்கள். இதன் காரணமாக tamil மொழியில் என்ன செய்யப்படுகின்றது, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது.
அது மட்டுமல்லாமல் பல்வேறுபட்ட பத்திரிகைகள் இங்கே என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டால் பிள்ளைகள் வெளிவருகின்றது. பத்திரிகைகள் வெளிவருவதன் காரணமாகவும் இங்கே சுவிசேஷ பிரபல விளக்கம், நற்போதகம், பாலிய நேசன், தேசோபகாரி, tamil பத்திரிகை போன்ற தொடர்ச்சியான பத்திரிகைகள் என்ன செய்கின்றது கேட்டால் பிள்ளைகள் இங்கே வெளிவருகின்றது. இப்படி பத்திரிகைகள் வெளிவருகின்றதன் காரணமாக என்ன செய்கின்றது, தமிழிலே இப்படியான பத்திரிகைகள் வெளிவருகின்றதன் காரணமாக tamil மொழி மொழியானது அப்படியே புத்துணர்ச்சி பெறுகின்றது என்ற விடயத்தை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். இதுதான் காரணம் என்ற விடயத்தை நீங்கள் இந்த குறிப்புகளை இட்டு பந்தி அமைப்பில் எழுத வேண்டும். அடுத்து ஆங்கில கல்வியினுடைய விருத்தி, அதன்பால் மக்கள் ஈர்க்கப்பட்டது, அதன் நிமித்தம் பல்வேறுபட்ட ஆக்க இலக்கியங்கள் இங்கே தோற்றம் பெற்றதை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். கல்வி முறையில் ஏற்பட்ட அந்த மாற்றம், இங்கே கல்வி முறை பரவலாக்கப்பட்டமை, இந்த விடயத்தையும் நீங்கள் சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். மத்திய தர வர்க்கத்தினுடைய தோற்றமும் அவர்களுடைய செயற்பாடுகளின் வளர்ச்சி அடைந்ததையும் நீங்கள் சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். மத பிரசாரம் செய்ய வந்த பாதிரிமார்களுடைய வருகை, மத பிரசாரம் செய்ய வந்த பாதிரிமார்களுடைய வருகை, அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், இங்கே tamil மொழியை கற்கிறார்கள். மத பிரசாரத்தை அடிப்படையாக செய்வதற்காகவே அந்த பாதிரிமார்கள் என்ன செய்கிறார்கள், ஐரோப்பியர்கள் அங்கிருந்து வருகிறார்கள். வந்தபோது என்ன செய்கிறார்கள், சும்மா இருக்கவில்லை. அதாவது மக்களோடு மக்களாக இணைய வேண்டும். மக்களோடு மக்களாக இணைவதற்கு என்ன செய்ய வேண்டும், மக்கள் பேசுகின்ற, மக்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த மொழியை என்ன செய்ய வேண்டும், முதலாவதாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள், நினைக்கிறார்கள். அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் tamil மக்களுடைய நமது tamil மொழி என்ன செய்கிறார்கள், கற்க முற்படுகிறார்கள். அதன் காரணமாக என்ன செய்கின்றது, புதிய ஆக்க இலக்கியங்கள், புதிய இலக்கியங்கள்லாம் தோற்றம் பெறுகின்றது. tamil தாய் என்ன செய்கின்றாள், அப்படியே புத்துணர்ச்சி பெறுகின்றாள் என்ற விடயத்தையும் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து எங்களுடைய சுதேசிகளான நாவலர் போன்றவர்களுடைய எழுச்சி, அவர்களுடைய எழுச்சி, அவர்களுடைய இலக்கிய படைப்புகள், அவர்களுடைய இலக்கிய பணிகள் போன்ற விடயங்கள் இங்கே tamil மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஏதுவாய் அமைந்தது என்ற விடயத்தையும் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். மேலைத்தைய இலக்கியங்களில் பரிச்சயம் ஏற்பட்டமை, சிறுகதை, நாவல் போன்ற ஆக்கி ஆக்க இலக்கியங்கள், புதினங்கள் போன்றவற்றில் என்ன செய்கிறார்கள், மக்கள் என்ன செய்கின்றார்கள், அதாவது நமக்கும் என்ன செய்கின்றது, அந்த விடயத்திலே ஒரு பரிச்சயம் ஏற்படுகின்றது. இவ்வளவு நாள் எங்களுடைய அந்த செய்யுள் வடிவிலான இலக்கியங்களின் பால் நாங்கள் இருந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது புதிய ஐரோப்பியர்களுடைய வருகையின் காரணமாக புதிய ஆக்க இலக்கியங்கள் இங்கே கொண்டு வரப்படுகின்றது, அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இப்படி அறிமுகப்படுத்தப்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அதன்பால் என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டால், நாங்கள் அதன்பால் ஈர்க்கப்படுகின்றோம். மக்களுக்கும் அதற்குள் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த இலக்கியத்தின் பால் நாங்கள் செல்லுகின்றோம். இப்படி இலக்கியங்கள் இருக்கின்றதை நாங்கள் இனங்கண்டு கொள்கின்றோம். அதற்குள்ளே நாங்கள் என்ன செய்கின்றோம், பரிச்சயப்பட்டு அந்த இலக்கியங்களை தேடி வாசித்து இதன் காரணமாக இப்படியான விடயங்கள் காரணமாக எங்களுடைய tamil மொழியானது புத்துணர்ச்சி பெற்று விளங்குகின்றது என்ற விடயத்தையும் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து நான் சொன்னது போல, அதாவது இங்கே tamil மொழி வளர்ச்சியில் பாரிய பங்களிப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மிக முக்கியமான காரணியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல இந்த பத்திரிகை துறை வளர்ச்சி அடைந்த விடயத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், மிக முக்கியமான காரணியாக சுட்டிக்காட்டி பந்தி அமைப்பில் எழுத வேண்டும். tamil பத்திரிகை, சுவிசேஷ பிரபல விளக்கம், நட்போதகம், பாலிய நேசன், தேசோபகாரி போன்ற மிக முக்கியமான பத்திரிகைகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் குறிப்பிட்டு அந்த பத்திரிகைகளை உதாரணங்களாக காட்டி, அதாவது tamil மொழியானது புத்துணர்ச்சி, ஐரோப்பியர் காலத்தில் tamil மொழியானது புத்துணர்ச்சி பெற்றமைக்கான காரணங்களை குறிப்பிடுகின்ற வினா வருகின்ற பொழுது நீங்கள் இந்த பத்திரிகை துறையையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், முழுமையாக அந்த விடைகளை எழுதி என்ன செய்ய வேண்டும், முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வாய்ப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனது அன்புக்குரிய மாணவர்களை, அதாவது பரீட்சைக்கு நேரம் நெருங்கிவிட்டது, அதாவது நாட்கள் நெருங்கி கொண்டே வருகின்றது, இன்னும் எஞ்சியிருப்பது சில நாட்கள் மட்டுமே. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான, அதாவது மிக முக்கியமான எதிர்பார்க்கும் வினாக்கள் இருக்கின்றது தானே, அந்த வினாவுக்கு மிக முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க பார்க்கணும். நேரத்தில் மிக கவனமாக இருந்து எந்த வினாக்கள் வரக்கூடும் எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, அதாவது அந்த வினாக்கள் எது, அந்த வினாக்களை நீங்கள் தேடி தெரிந்து அவை அவற்றுக்கு பூரணமான, அதாவது முழுமையான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எல்லா வினாக்களும் எல்லா பகுதிகளையும் எல்லா தீரையும் நீங்கள் படிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த வருஷம், அதாவது ரெண்டு வருஷமா நீங்க படிச்சு முடிச்சுக்கின்ற விஷயத்திலையும் இந்த குறிப்பிட்ட சில நாட்கள் இருக்கையில இந்த டைம்ல என்ன செய்யணும், அதாவது எதிர்பார்க்கைன்னு சொல்லப்படுகின்ற அந்த வினா பகுதிகளுக்கு அந்த பகுதிகளுக்கு என்ன செய்யணும், அந்த அலகுகளுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் மிக முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும். அப்படி படிக்கின்ற பொழுது சாதாரணமாக எல்லாவற்றையும் நாங்கள் படித்த ஒரு தன்மை, எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். நாங்கள் பரீட்சை மண்டபத்துக்குள் சென்று வினாத்தாளை பெறுகின்ற பொழுது நாங்கள் எதை எழுதுவது என்ற சந்தோஷ நிலையை நாங்கள் எழுதக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே எதையும் விட்டு வைத்து விடாதீர்கள் என் அன்பு மாணவர்களே, எதையும் நீங்கள் விட்டு வைத்து விடாதீர்கள், ஒன்றையும் விட்டு வைக்காமல் எல்லாவற்றையும் அப்படியே படித்து முடித்துவிட்டு நீங்கள் செல்லுங்கள். உங்களுக்கு பரீட்சை நிச்சயமாக இலகுவாகவே வரும் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே உண்டு. ஆகவே எல்லாவற்றையும் நாங்கள் படிச்சிருக்கிறோம். எல்லாவற்றையும் படிச்சுட்டு போனால் எங்களுக்கு எந்த பகுதி கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்க பாப்போம். நாங்கள் தான் எல்லாத்தையும் படிச்சிட்டோமே, நாங்கள் இதை மிஸ் பண்ணிட்டு போயிட்டோம். இப்போ சாதாரணமாக ஐரோப்பியர் காலத்தை பற்றி கதைக்கிறோம், சில வேளை ஐரோப்பியர் காலம் வராமல் போகலாம். அப்படி தான் இதுதான் வரும் அப்படின்னு திட்டவட்டமாக நாங்கள் அடித்து சொல்ல முடியுமா? நாங்களா பேப்பர் செய்கிறோம்? இல்லையே. அது திட்ட சில வேளையில் வராமல் போகலாம். இதற்காக ஆனால் எல்லோர் வாயிலும் முணுமுணுக்கப்படுகின்ற முணுமுணுக்கப்படுகின்ற அந்த செய்யுள்கள் சில வேளைகள் இந்த மாதிரியான தென்னிந்திய இலக்கிய வரலாறுல எந்தெந்த பகுதிகள் வர இருக்கின்றது போன்ற விடயங்களை நாங்கள் அறிந்து வைத்துக் கொண்டு அதற்கு படிச்சுட்டு போயிட்டோம்னா, அப்படி வந்துருச்சுன்னா ஆமாம் நாங்கள் கெஸ்ட் பண்ணி படித்தோம், இந்த விஷயம் வந்துருச்சு, நாங்கள் நல்லா எழுதிட்டு வந்தோம், இந்தந்த வினாக்களை தானே நாங்கள் படிச்சுட்டு போனோம், அதுக்கான விடை குறிப்புகள்லாம் நல்லா எழுதிட்டு வந்தோம்னு ஒரு எங்களுக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கை வரும். இல்லாட்டி எங்களுக்கு அந்த கவலை ஏற்படும். அதாவது சில வேளைகளில் இந்த விஷயத்தை நாங்கள் படிக்காமல் போயிட்டோம்னா, இந்த விஷயத்தை தேடி அறிந்து கொள்ளாமல் நாங்கள் போயிட்டோம்னா, அங்கே போன பிறகு இந்த ஐரோப்பியர் காலம் போன்ற விடயங்கள் வந்துருச்சுன்னா என்ன செய்வோம்னு கேட்டால் சில வேளையில் விட்டுட்டு வந்துட்டோம்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
அதையும் தாண்டி எங்களுக்கு அரைக்குறையாக படித்திருக்கின்ற, அதாவது முழுமையாக இல்லாமல் எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்ற பகுதியை நாங்கள் தொட்டு அந்த வினாவுக்கு விடையளிக்கின்ற பொழுது எங்களுக்கும் என்ன, எங்களோட ரிசார்ட்ஸில் பெரிய ஒரு நம்பிக்கை அதாவது ஏற்படுத்தாது. ஆகவே எங்களுக்கு எல்லாம் தெரிந்த விடயங்களை நன்றாக விளங்கி அந்த வினாக்களை எடுத்து அந்த வினாக்களுக்கு முழுமையான விடைகளை எழுது எழுதுகின்ற பொழுது எங்களுக்கு நிச்சயமாக முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது நாங்கள் நினைத்த அந்த ஏ ரிசால்ட்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு ஏற்படும். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்களை, மற்றொரு காணொலியில் தொடர்ச்சியாக இன்னும் எஞ்சி இருப்பது சில நாட்கள் மட்டுமே. ஆகவே உங்களுக்காக நான் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய விடை குறிப்புகள், அந்த விளக்கங்கள், எப்படி வினாக்களுக்கான விடை எழுதுவது போன்ற விடயங்களோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். என்றும் உங்கள் அன்பு ஆசான் கண்ணா சார். வணக்கம் பிள்ளைகளே.